மலேசிய அரசியல் வரலாற்றில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்து கர்ஜனையோடு வலம் வந்த துன் ச. சாமிவேலுவின் இரண்டாவது நினைவு நாள் இன்று. முப்பது ஆண்டுகள் அரசியல் சிம்மாசனத்தில் அமர்ந்து நாட்டின் அபரிமிதமான வளர்ச்சிக்கு சொல்லால் வர்ணிக்க முடியாத பங்களிப்பை இந்திய சமுதாயத்திற்கு நல்கி வந்தார். அவரின் அர்ப்பணிப்புகளை நினைவு கூறும் வகையில் இன்று நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது மஇகா பொது பேரவையில் திரையிடப்பட்ட துன் ச. சாமிவேலுவின் காணொலி தொகுப்பு மனதை நெகிழச் செய்தது.
தமது தந்தையின் மறைவுக்கு பின்னர் தமக்கும் தமது குடும்பத்திற்கும் தூணாக நின்று வாழ்வு கொடுத்தவர் அரசியல் சிகரம் துன் ச. சாமிவேலு என்று மஇகா தலைவர் டான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் நெகிழ்ச்சி தெரிவித்தார். சாமிவேலுவின் பாதச்சுவடை பின்பற்றியே தமது அரசியல் வாழ்க்கை அமைந்த அனுபவம் குறித்து அவர் பகிர்ந்து கொண்டார்.
எங்களுக்கு ஒரு தந்தையாக இருக்க மட்டுமில்லை, தலைவராக இருக்கிறது மட்டுமில்லை, எங்களை ஒரு பெரிய அளவுக்கு படிக்க வச்சதுலேருந்து அரசியலில் கொண்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் என்னையும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும். ஸோ எங்களுக்கு இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு தந்த தந்த தலைவர்களாக, துணைத் தலைவர்களாக எங்களுக்கு தேர்ந்தெடுத்தது நீங்களா இருந்தாலும் அதை தேர்ந்தெடுக்கிறதுல உள்ள வாய்ப்பு தந்தது துன் அவர்கள்.
பல ஆண்டுகளாக பல்வேறு சாதனைகள் படைத்த துன் சாமிவேலுவின் மறைவு தங்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் பேரிழப்பு என்று இன்று அவரின் நினைவலைகளை விக்னேஸ்வரன் பகிர்ந்து கொண்டார்.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.